நான் ஏன் பிறந்தேன், நாட்டுக்கு நலம் என்ன புரிந்தேன் என்று நாளும் பொழுதும் வாழும் வரையில் நினைத்திடு என் தோழா, நினைத்து செயல்படு என் தோழா, உடனே செயல்படு என் தோழா.
இப்போ இந்த நாம் தமிழர் கட்சிகள் எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நடவடிக்கை, இந்த ஒரு தேர்தல் பயணம் அப்படிங்கிறது சரியான திசையில இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
நாம் தமிழர் கட்சியில அண்ணன் வந்து சொல்றது வந்து நேர்மை சொல்றாரு, தேர்தல் பணிகளை பிள்ளைகளை செய்ய சொல்றாங்க. ஆனா வந்து இதனுடைய உள் வேலைகள் வந்து தேர்தல் ஆணையத்தினுடைய தவறுகள் இது எல்லாம் அவர் வந்து சரியா வந்து சீர்திருத்தி பார்க்கல.
எனக்கு அதாவதுங்க, தேர்தல் ஆணையம்ங்கிறத நம்ம கொஞ்சம் தள்ளி பேசுவோம்.
நானும்
ஏன்னா இப்ப நாம் தமிழர் கட்சிகள் எடுத்துக்கக்கூடிய கொள்கை முடிவுகள், அவங்களுடைய நோக்கம், அந்த பயணம் வந்து சரியான திசையில இருக்குதா உங்களோட நம்பிக்கைக்கு?
பயணம் சரியா தான் இருக்கு, சிறப்பா இருக்கு.
சிறப்பு, சரியான பயணம்
ஆனா வந்து வேலைகள் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து நுணுக்கமா செய்யறதுக்கு இன்னும் அவசியமா இருக்கு, நுணுக்கமா செய்ய வேண்டியிருக்கு.
செய்ய வேண்டியது. சிறப்பு.
நாடென்ன செய்தது நமக்கு என கேள்விகள் கேட்பது எதற்கு? நீ என்ன செய்தாய் அதற்கு என நினைத்தால் நன்மை உனக்கு.